ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு முக்கியமான ஒரு இடத்த நம்ம போய் பார்க்க போகிறோம்.
என்னடா நீங்க, ஐயோ சர்ப்ரைஸா இருக்கேடா, என்ன கண்டே ஏய் என்னடா, ஐயோ டேய் ஒரு இன்ச் கூட கண்டுபிடிக்க முடியல.
எங்க சர்ப்ரைஸ் நீ கண்டே பிடிக்க முடியாது, கண்டுபிடிக்க முடியாது.
ஏய் எப்ப.
அது என்ன இடம்னா அது சர்ப்ரைஸ். என்ன சர்ப்ரைஸ்ன்னு நான் சொல்கிறேன் வாங்க. இப்போ என்னதுன்னா, இப்போ ஒரு அந்த டீ கடையை நம்ம காமிக்க போகிறோம், அதான் சர்ப்ரைஸ்.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே. போடுற.
அப்படியே பண்றியா?
அவனை சொல்லி நிறுத்துங்களாண்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
உட்காரு ப்ரோ.
என்ன சாட்சியா இருக்கு சொல்றியா? பொய் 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 பொய்.
அவன அவன லாக் மணி நல்லா இருப்பாரு. ஓகே சார், தானே
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
நம்ம வந்து டீ தான்,
அட பாவிங்களா, புளியஞ்சாத்துல முட்டையை வச்சு பிரியாணின்னு பொய் சொல்றியா? இதுலயும் போர் சரியா?
டீ குடி ப்ரோ. இப்போதைக்கு டீ தான் குடிச்சிட்டு அடுத்து நம்ம யோசிக்கலாம். செல்லு விடு ப்ரோ, அப்படி ஜிபே பண்ணிட்டு தரேன். இப்போ நம்ம இன்னொரு இடம் போய் பார்க்க போறோம் வாங்க. அது அது இப்போ வந்துகிட்டு இருக்கு, அதான் ஒரு சர்ப்ரைஸ். இப்போ வாராம் பாருங்க. எப்ப பார்த்தாலும் பொண்ணுகிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கான்.
பார்த்துட்டு அப்புறமா போயிட்டு என்ன உனக்கு கால் பண்ணேன்.
டேய், உன்னை எத்தனை மணிக்கு வர சொன்ன, எத்தனை மணிக்கு தான் வர?
ஏய், நீ ஒரு வேலை வெட்டி இல்லாத பையன்டா.
ஆ ஆ
எனக்கு அப்படியா? எனக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்குது. குளிக்கணும், துவைக்கணும், சமைக்கணும், சாப்பிடணும்னு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு. நீ தண்ட பையன் வந்து உட்காந்துட்டு இருப்ப, என்னால வர முடியுமா அப்படி? சரி, என்ன விஷயமா வர சொன்ன?
உனக்கே தெரியும் நான் எட்டு மணிக்கு எதுக்கு கால் பண்ணேன்னு. டீக்கு தான் உன்கிட்ட கேட்டு கால் பண்ணேன். இப்போ பாரு, வீடியோ எடுக்கிறவன் அவன் எனக்கு டீ வாங்கி கொடுத்துருக்கான்.
ஒரு பொம்பளை கால் பண்ணியிருந்தா உடனே வந்திருப்ப. நான் ஒரு டீ கேட்டதுனால இவ்வளோ லேட்டாக வரேன். ஆ
ஏய் அது அப்படி இல்லடா, நானும் சீக்கிரமா தான் வந்தேன்.
ஆ
வர வழியில அந்த ரோடு இருக்குல்ல, அங்க ஒரு அழகான பொண்ணு ரோடை கிராஸ் பண்ண முடியாம நின்றுட்டு இருந்தது.
ம்
சரி, நான் சுமாரான பொண்ணா இருந்தாலே விட மாட்டேன், அது வேற அழகான பொண்ணு, பார்த்து கிராஸ் பண்ணி விட்டு அது அப்படியே போறேன்னு. சரி கொஞ்சம் தூரம் துணைக்கு போலாமேன்னு போயிட்டு வந்தேன். கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சுடா. மைண்ட் வாய்ஸ் அடிக்கடி.
எட்டு மணி எங்க இருக்கு, பதினொன்றரை எங்கடா இருக்கு?
ஏய் விடு மச்சான், அதெல்லாம் ஒரு ஒரு இது மச்சான்.
ஆடா ஒரு இதா அந்த பொம்பளை சோக்கு உள்ளவனுக்கு பொம்பளை சோக்கு உள்ளவங்கெல்லாம் எப்போண்டா டைமை கீப் அப் பண்ணி வாரீங்க?
பொம்பளை சோக்கு ஏண்டா ஏண்டா?
ஆ ஆ ஆ ஆ
டேய் டேய் பாத்தியா கேப்பில் அடிக்கிற பாத்தியா, பழசெல்லாம் மறந்துட்டியா? கொஞ்ச நேரம் நான் ரோடு கிராஸ் பண்ணேன், அதுக்குள்ள நீ எங்க போற பாத்தியா? காலேஜ் ஞாபகம் இருக்கா மச்சான்? அந்த டீச்சர்.
சரி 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 ஓகே ஓகே.
நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
நம்ம இந்த டைமுக்கு வந்து அதுவே போதும். நம்ம பர்சனலை கொண்டு இழுத்து விட்டுருவான் போலயே.